Star Health முகவர் நண்பர்களுக்கு என் இனிய வணக்கம். ஸோ நிறைய மீட்டிங்கில் வந்து நம்ம முகவர் நண்பர்கள் வந்து என்கிட்ட கேட்குறது, சார் எனக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஏன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் நல்ல ஒரு அவேர்னஸ் வந்து ஸ்ப்ரெட்டாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்க ஹாஸ்பிட்டல் காஸ்ட்டு மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து இன்றைக்கி அவசியம்ன்றது எல்லா மக்களுக்கும் நல்லா புரியுது. ஆனால் அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் நான் எப்போ எடுக்கணும் அப்படின்னு அந்த கேள்வி வரும்போது ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, காலதாமதம் ஆக்குறாங்க. எனக்கு வந்து இப்போதைக்கு அவசியம் கிடையாது, நான் வந்து கொஞ்ச நாள் கழித்து எடுத்துக்கிறேன் அப்படின்றாங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து இந்த பதிவு. ஓகே, நான் அப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் நான் எப்போ தான் எடுக்கணும், எப்போ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விஷயம் இருக்குது. ஸோ முதல்ல வந்து நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு ஒரு ஐந்து நிமிடத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஹெல்த் இன்சூரன்ஸ் நம்ம எடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், பாலிசி எடுத்து இம்மிடியேட்டாக நம்ம என்ன பண்ணுவோம், ஆக்சிடென்ட் ரிலேட்டடான இதுக்கு வந்து நம்ம கவரேஜ் கொடுக்குறோம். ஸோ அதனால் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் பிஃபோர் வந்து நான் என்ன பண்ணியிருக்கணும், ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இப்போ நம்ம இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம், தொற்று நோய்கள். ஸோ இந்த தொற்று நோய்கள்லாம் வரதுக்கு முப்பது நாளைக்கு முன்னாடி நான் என்ன பண்ணணும், ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கணும். ஏன்னா வந்து இந்த மாதிரி டிசீஸ்க்கு வந்து நம்ம தேர்ட்டி டேஸ் வெயிட்டிங் பீரியட் கொடுக்குறோம். அப்போ நான் என்ன பண்ணணும், எனக்கு முப்பது நாளைக்கு அப்புறம் வரப்போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணியிருந்துருக்கணும், பாலிசி வந்து நான் எடுத்துருக்கணும். மூணாவது, நான் வந்து இந்த எலெக்டிவ் சர்ஜரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த ஸ்டோன், யூரினரி ஸ்டோனு, அப்புறம் வந்து E N T surgeries, cataract, piles fistula, knee replacements, so இந்த மாதிரி நமக்கு ஒரு மைனர் சர்ஜரிஸ். ஸோ இந்த சர்ஜரிலாம் பண்ணுறதுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடி நான் என்ன பண்ணியிருக்கணும், ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கணும். ஏன்னா இதுக்கெல்லாம் ரெண்டு வருஷம் காத்திருப்பு காலம் இருக்குது. நாலாவது, இப்போ எனக்கு வந்து ஏதாச்சும் ஒரு எயில்மெண்ட், ஏதாச்சும் ஒரு டயபெட்டிக்கோ ஒரு ஹைப்பர் டென்ஷனோ வரப்போகுது அப்படின்னா அதுக்கு வரதுக்கு ஒரு த்ரீ இயர்ஸ் பிஃபோர் நான் என்ன பண்ணணும், ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கணும். ஏன்னா இப்போ ரீசெண்ட் ஐஆர்டிஏ கைட்லைன் படி நீங்கள் ஒரு ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ்க்கு த்ரீ இயர்ஸ் என்ன இருக்குது, காத்திருப்பு காலம் இருக்குது. அது ரிலேட்டடான கிளைம் வாங்குறதுக்கு நான் மூணு வருஷம் வெயிட் பண்ணணும். ஸோ அப்போ இந்த நாலு டைம் எப்போ எனக்கு தெரியுதோ, ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு five minutes before, infectious disease என்னைய தாக்குறதுக்கு ஒரு முப்பது நாளைக்கு முன்னாடி, நான் இந்த மாதிரி ஏதாவது சர்ஜரிஸ், மைனர் எலெக்டிவ் சர்ஜரிஸ் பண்ண போகிறேன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, இல்லை எனக்கு ஏதாவது ஒரு எயில்மெண்ட் வரப்போகுதுன்னா நான் த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நான் என்ன பண்ணணும், ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி நான் எடுக்கணும். அப்போ இந்த நாளோட டைம் எனக்கு தெரியல அப்படின்னா நான் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வந்து என்ன பண்ணணும், இம்மிடியேட்டாக வந்து எடுக்கணும். ஸோ நீங்கள் எந்த ஒரு தேவையை கூட நம்ம என்ன பண்ணலாம், காலதாமதம் பண்ணலாம், அது லேட்டாக கூட வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு டிவி வாங்குறீங்க, ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்க, ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறீங்க, இல்லை நீங்கள் ஏதாச்சும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறீங்க, ஒரு லேண்ட் வாங்குறீங்க, கோல்டு வாங்குறீங்க, இதை கூட நீங்கள் தள்ளி போடலாம். ஆனால் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வாங்குறது நம்ம என்ன பண்ணக்கூடாது, கண்டிப்பாக தள்ளி போடக்கூடாது. ஏன்னா யாருக்குனாலும் எதுனாலும் நடக்கலாம். ஸோ அதனால் இந்த விஷயங்களை உங்களோட கிளைண்ட்ஸ் கிளியராக எடுத்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம எப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் வாங்கணுன்ற விஷயத்த ஒரு கிளைண்ட் தெரிஞ்சுட்டாங்க அப்படின்னா நம்மகிட்ட வந்து உடனே வந்து பாலிசி எடுப்பாங்க. So thank you.